சிவா காணொலி வாச வாசகர்களுக்கு வணக்கம். இன்று பதினேழு அக்டோபர். இன்று கரூருக்கு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் விஜயம் செய்வதாக இருந்தது. அது ஒத்தி வைக்கப்பட்டு விட்டது அல்லது தள்ளி வைக்கப்பட்டு விட்டது அல்லது போவது நிறுத்தி வைக்கப்பட்டது, எது வேண்டாலும் சொல்லலாம். ஆனால் இன்று என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு ஃப்ளாஷ் நியூஸு, சிபிஐ அதிகாரிகள் வந்து விட்டார்கள், கரூருக்குள் இறங்கி விட்டார்கள். அவர் நாளை அல்லது நாளை மறுநாள், நமக்கு நாளை மறுநாள் தீபாவளி, தீபாவளி அன்னைக்கு தொடங்குறாங்க அப்படின்னாங்க. அவங்க பொதுவான இதெல்லாம் நேரடியாக தீபாவளியில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ரொம்ப பேருக்கு நம்ம இந்த இந்து மதப்படியும் பொதுவாகவே வந்து என்னன்னா பண்டிகை வந்து கொண்டாட மாட்டாங்க. யாரும் இழந்தது அப்படின்னா அவங்க இல்லாத நாளில் கொண்டாடுவது என்பது கிடையாது. இப்போ சிபிசிஐடி, அதாவது சிபிஇ சிபிசிஐடிங்கிறது மாநிலத்தில் இருக்குது. இது Central Bureau of Investigation C B I வந்துடுச்சு. இது உண்மையிலேயே இதனுடைய அணுகுமுறை எல்லாமே வேறாக இருக்கும். இது எப்படி வந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு தான், தீர்ப்பின் அடிப்படையில் வந்தது. அது யார் யார் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து அஜித் ரஸ்தோகிங்கிறுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதியினுடைய தலைமையில் இது நடக்குது. ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். மற்றவர்களாம் அந்த குழு அமைக்கப்பட்டு மிகச் சிறப்பாக செய்து விட்டார்கள். இதில் என்ன தோல்வி அடைந்து தோய்ந்து இருந்த விஜய்க்கு கிடைத்த வெற்றி என்றால், அவர் கேட்கவில்லை. அவர் கேட்டது என்ன அப்படின்னு சொன்னால், உச்ச நீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற அல்லது சிட்டிங் ஜஸ்டிஸ் நீதிபதி அலுவலில் பணியில் இருக்கிறவருடைய தலைமையில் ஒரு விசாரணை குழு அமைக்க வேண்டுங்கிறது அவருடைய பிரேயர். ஆனால் மற்றவங்க ஆனந்த் அப்படிங்கிறவங்க பிஜேபி சார்ந்த சென்னை உள்ளவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, சிபிஐ வேணும் அப்படின்னு கேட்டாங்க. இதெல்லாம் விட என்ன அங்கே நடந்தது அப்படின்னா, டெக்னிக்கலாக நடந்தது அப்படின்னா, கரூர் ஜூரிஸ்டிக்ஷனில் இல்லாத அந்த கேஸை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் எடுத்துக்கொண்டது தவறானது.
நீங்கள் ஏன் எடுத்துக்கொண்டு அதை செய்தீங்க? அது மட்டுமல்ல, அந்த தினேஷ்னு கொடுத்த பெட்டிஷனை கிரிமினலாக நீங்கள் ட்ரீட் பண்ணீங்க, அது வந்து சிவிலில் உள்ளது கிரிமினலாக ஆக்க முடியாது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது சட்டப்பூர்வமாக. அதனால் டெக்னிக்கலாக அது எப்படின்னா, உயர் நீதிமன்றம், சென்னை உயர் நீதிமன்றம் செந்தில்குமார் நீதிபதி அவர்கள் எடுத்துக்கொண்டு விசாரித்ததே அது வந்து விதிக்கு முரண்பட்டது என்பதை எடுத்த எடுப்பிலேயே ஃபர்ஸ்ட் ரீடிங்லேயே சொல்லிவிட்டார்கள். நீங்கள் ஏன் எடுத்து விசாரித்தீர்கள்? அது சம்பந்தமாக ஒரு விளக்கம் கோரிய ஒரு பெட்டிஷனை அந்த ரிஜிஸ்ட்ராருக்கு, மெட்ராஸ் உயர்நீதிமன்ற ரிஜிஸ்ட்ராருக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அதெல்லாம் அக்கௌண்டபிலிட்டி வேணும். ஏன்னா கரூர் வந்து மதுரையில் இருக்க இதே கேஸ் அங்கே விசாரித்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கும் போது. அப்புறம் இன்னொன்று என்னன்னா, இதை நாம் வந்து படித்தவர்கள் பாமரர்கள் எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த தினேஷ் கேட்டது அப்படிங்கிறது ஸ்டாண்டர்டு ஆப்ரேஷன் ப்ரொசீஜர். இதுக்கெல்லாம் வழிவகை செய்யுங்க, நெறிமுறை வழி நடத்தும் நெறிமுறைகளை தொகுங்கன்னு தான் கேட்டாங்க. நீங்க வந்து திடீர்னு அஸ்ராக் அஸ்ராஃப் கார்கனுடைய தலைமையில ஒரு இன்வெஸ்டிகேஷன் குழு ஏன் போட்டீங்க? அவங்க கேட்கலையே. கேட்காத ஒண்ணுக்கு என்ன, இல்லாத கூட்டத்துக்கு ஏன் டீ ஆத்துறேனுங்கிறது மாதிரி சுப்ரீம் கேட்டுக்கிடுச்சு, உயர் நீதிமன்றத்தை கேட்டது. அப்போ வந்து என்ன ஆயிடுச்சு, அந்த ஹோல் ப்ரொசீடிங்ஸ், அந்த உத்தரவு எல்லாமே நல்லிஃபைடு, அது வந்து புட் அசைடு, கேன்சல்டு. அந்த ப்ரொசீடிங் விசாரிச்சதே தப்பு, இல்லீகல் அப்படின்னு அதை க்ளோஸ் பண்ணும்போது என்ன ஆயிடுச்சு, மாநிலத்தில் உள்ள அருணா ஜெகதீசனுடைய விசாரணை குழு ஆட்டோமேட்டிக்காக இருந்துடுச்சு. இதில் என்ன ஒரு பெரிய வருத்தம் அப்படின்னா, சீனியர் கவுன்சில் டிஎம்கேனுடைய சட்டத்துறை ரொம்ப வலுவானது, as strong as rock of ஜிப்ரால்டர்னு இந்தியாவில் எந்த கட்சிக்கும் இல்லாத அளவுக்கு சட்டத்துறை ஆலோசனை குழு திமுகவுக்கு ரொம்ப வலுவானது, கருங்கல் போன்றது என்பது சுக்குநூறு ஆகிவிட்டது. அதில் என்ன அப்படின்னா, அந்த ஜட்ஜ்மெண்ட்லேயே ரொம்ப தெளிவாக வந்து இது ரெண்டுமே வந்து இன்வாலிட் ஆயிடுதுன்னு குறிப்பிடப்பட்டுடுச்சு. எது, அந்த அஸ்ராஃப் கார்கனுடைய விசாரணை குழுவும், அதாவது உச்ச நீதிமன்றத்தில் போட்ட அந்த குழு, அப்புறம் இருபத்தி ஏழாம் தேதி நடந்தது, அந்த செப்டம்பர் இருபத்தி ஏழுல நடந்த கரூரன் அன்னைக்கே சிஎம் வந்து என்னன்னா அருணா ஜெகதீசன் அமைச்ச குழு. இந்த ரெண்டு குழுவுமே it becomes வந்து நல் அண்ட் வாய்டு அப்படிங்கிறது வந்துடுச்சு. இப்போ அடுத்தது என்னன்னா, ஏன்னா சிபிஐ போட்ட பிறகு இதுக்கெல்லாம் வேலை இல்லை, அதாவது superseding the previous orders அப்படின்னு வந்துடும். நேச்சுரலாகவே கவர்மெண்ட்ல ஒரு ஆர்டர் போட்டாங்கன்னா ஒரு அப்பர் மோஸ்ட் டாப் மோஸ்ட் ஒரு ஆர்டர் வந்து ஹையர் அத்தாரிட்டி கொடுத்தா மற்ற ஆர்டர்லாம் சூப்பர் சீடிங் தி ப்ரீவியஸ் ஆர்டர்னே போடுவாங்க. போடாட்டாலும் அது சூப்பர் சீடட் அப்படின்னு. இதுக்கு முந்தைய ஆணைகள் எல்லாமே வலுவிழந்து விடுகின்றன, நீக்கி விடுகின்றன, தள்ளுபடி செய்து விடுகின்றன, ரத்து செய்யப்படுகின்றன. அது மாதிரி ஆயிடுச்சுங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் எடுத்த அத்தனையும் அதன் காரணமாக தான் இப்போ வந்து புஷி வெளியில வந்துட்டாரு, நிர்மல்குமார் வந்துட்டாங்க, கரூர் செக்ரட்டரி எல்லாருமே வெளில வந்துட்டாங்க. ஏதோ ஒரு ஜாமீன் கேட்டு வெளியிட்டாங்க. என்ன ஆயிடுச்சுன்னா அதன் கீழ் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் தான் இந்த அரெஸ்ட் எல்லாம் அவங்கெல்லாம் பதுங்கி இருந்ததெல்லாம். அது ஒண்ணு. அடுத்தது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இது சுப்ரீம் கோர்ட்டுக்கு இன்னொரு பெரிய டவுட் அப்படின்னா, நீங்க நாற்பத்தி ஓரு இறந்தவர்களை, அந்த நர்சிங் இறந்தவர்கள், அதுல வந்து குற்றஞ்சாட்டு இருக்கு. நம்மளே ஒரு வீடியோ போட்டோம், என்ன அப்படின்னா இது வந்து சதியா விதியா அப்படின்னு. சதின்னா கான்ஸ்பிரசி, அது இருக்கு இல்லைங்கிறது இன்வெஸ்டிகேஷன்ல தான் சொல்லணும். இப்ப பொதுவா வந்து ஒரு பணம் கிடைக்குது, எடுக்கிறாங்க ஒரு பணம், அது வந்து இயற்கையா இறந்ததா அல்லது கொலை செய்யப்பட்டதா, இப்படி எல்லாம் இருக்குங்கும் போது இந்த போஸ்ட் மார்ட்டத்தில் தெரியும். அப்ப என்ன பண்றாங்க, இது எத்தனை டேபிள்னு கேட்குறாங்க, அதுக்கு டைரக்டா பதில் வரல, அவங்களுக்கு பெனிஃபிட் ஆஃப் டவுட் வந்துடுது. அப்புறம் டாக்டர்ஸ் எல்லாம் அவ்வளோ டாக்டர்ஸ் இருந்தாங்களா அப்படின்னா இல்லை, பக்கத்துல இருந்தா வந்ததுன்னு சொன்னாங்க. அதுல வந்து முரண்பாடெல்லாம் நிறைய இருக்கு. பக்கத்துல ஒரு மாநாடு நடந்து வந்ததுன்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்னைக்கு காவல்துறை எவ்வளோ பேர் இருந்தாங்கன்னா, மொதல் நாள் வந்து ஐநூறு பேர், அங்கே இருந்தது முந்நூறு பேர் அப்படின்னாங்க. இன்னும் மறுநாள் வந்து என்னன்னா ஆயிரம் பேர், அறநூறு பேர் அப்படிங்கிறாங்க. இப்போ சட்டமன்றத்தில் மதிப்பிற்குரிய முதல்வர் அவர்கள் வந்து அறுநூத்தி முப்பது பேர் என்னமோ ஒரு கணக்கு சொல்றாரு. அப்போ என்னன்னா இன்னமும் வந்து ஒரு நிரந்தர டிஜிபி போடலை, இப்படியெல்லாம் இருக்கு. போலீஸ் தலைமையே லீகலா இன்னும் போடலை, இனிமேல் போடுவாங்க அப்படிங்கலாம். இதுல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லேப்சஸ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபெயிலியர்ஸ் இருக்கு. அப்படியெல்லாம் பார்த்துட்டு தான் அவங்க என்னன்னா சிபிஐ அனுமதிச்சுட்டாங்க. அந்த டீம் வந்து இன்னைக்கு இறங்கிடுச்சு. இப்ப இது ஒரு ஆங்கிள். இது இது இந்த துயர சம்பவம் நடந்ததை குறித்து பேசப்படுகின்றது. இப்ப நம்ம பேசுறது அப்படின்னா, இப்ப என்னைய பொறுத்தவரை ஒரு ரிசர்ச்சராக தான் நான் பார்க்குறேன், ஒரு பாலிட்டிஷியனாக நான் அணுகிறதே கிடையாது. ஏன்னா men may come men may go but I can go for ever அப்படின்னு சொல்லி டென்னிஷன் சொல்றது, ஆத்தை பற்றி சொல்றது மாதிரி நம்மளுடைய நோக்கம் என்னன்னா, இன்னைக்கு திமுக இருக்கலாம் போகலாம், நாளைக்கு வந்து பிஜேபி டிவிகே அண்ணா திமுக கூட்டணி ஆட்சிக்கு வரலாம், வராமல் போகலாம். என்னைய பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க திம திமுக மீண்டு வந்தாலும் சரி அல்லது பிஜேபி வந்தாலும் சரி, பொருளாதார ரீதியில ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண முடியாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதனால அந்த இவங்க வந்து ஹரிச்சந்திரன் மாறினாலும் இந்திராணி மாற மாட்டாங்க. இந்திராணி ஸ்டாண்டர்ட்.
அது அந்த அதே போலதான் நான் என்ன நினைக்கிறது அப்படின்னா, இப்ப என்ன நெசசிட்டி வந்துடுச்சுன்னா மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கு. இருபத்தாறில் இன்னும் ஒரு ஆறு அஞ்சு ஆறு மாதத்தில் நம்ம மாநிலத்துக்கு தேர்தல் வருது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பதுல நாடாளுமன்ற தேர்வு வருது. அப்ப அதற்கு சோதனை மத்தியில் உள்ள பாஜகவுக்கு கண்டினியூ ஆகுமோ இல்லவோ அப்படின்னுட்டு. இப்ப இருபத்தாறுல இங்க தமிழ்நாட்டுல திமுக தொடருமா தொடரா? இதுவரையிலும் திமுக நிச்சயம் மீண்டு வந்துடும். ஏன்னா அந்த கூட்டணி காங்கிரஸ் இருக்கு, கம்யூனிஸ்ட் இருக்கு, டிஎம்கே இருக்கு, இது அசைக்க முடியாத ஒரு வெற்றி கூட்டணின்னு இருந்து. இப்ப நிலைமை என்னன்னா ராகுல் காந்தி வர்றாரு அப்படின்னு. அப்ப வந்து என்ன, அந்த தவமணி அந்த அம்மா வந்து இவரை வரவழைக்குது அப்படின்னு சொல்லி இந்த அம்மா வந்து கூட்டு கேட்டுக்கொண்டதுனால காங்கிரஸுக்கு ஒரு வலு சேர்க்கின்ற அளவுக்கு அவர் இங்க வர்றாரு. இங்க காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் டிஎம்கே கூட்டணி இங்க கேரளாவில் கம்யூனிஸ்ட் எதிரி யாரு? அங்க காங்கிரஸ். அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. இங்க இந்த மாநிலத்தில் ஒரு முரண்பாடு, அங்க ஒரு முரண்பாடு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலுலாம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் கிட்ட எல்லாமே கூட்டணியில் இருந்தாங்க. டிஎம்கே மெஜாரிட்டி பண்ணாம வந்து வச்சாங்க. அதனால இன்னைக்கு நிலைமை என்னன்னா, இதுல குருஷியல் ஃபேக்டர் விஜயகாந்த் போல இந்த இருபத்தாறுல முக்கியமா யாரு கருதப்படுகிறார் அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜயினுடைய கட்சி. இப்ப இந்த கட்சியை வந்து யாரோடு சேருகிறது என்பது, பிஜேபி அதிமுக கூட்டணியில் இருக்குமா அல்லது தனித்து இருக்குமா அப்படின்னு வரும்போது நம்மளுடைய அனாலிசிஸ் முதலே சொல்லிட்டோம். இவருக்கு இந்த காலகட்டத்தை அவர் சொன்னாரு, எல்லாரும் கூட விமர்சனம் வைக்கிறாங்க, கொள்கை எதிரி அப்படின்னா அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு சொல்லிட்டு அதோட சேருவான்னா திமுக சேர்ந்தது. இதுல நல்லா கவனிங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பெரியாருக்கு வடதுருவமாக அதாவது இருந்தது ராஜாஜி, அவரோட கூட்டணி வச்சு ஆட்சி பிடிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல பரம எதிரி, கொள்கை எதிரி, சித்தாந்த எதிரி யாரு? ராஜாஜி. குலக்கல்வியெல்லாம் கொண்டு வந்தாருன்னு சொல்லிட்டு அது ஒரு சாதாரணமா மகாராஷ்டிரா உள்ள பழமொழியை இங்க சொல்லுவாங்க, பிராமினியும் பாம்பையும் கண்டா முதல்ல பிராமின் அடி அப்புறம் பாம்பு அடின்னு. இப்படிலாம் இருந்துட்டு அறுபத்தேழுல கூட்டணி வைத்தார்கள். அதே மாதிரி இந்திரா காந்தி எமர்ஜென்சியில பல கொடுமையை பண்ணதில் திரும்ப என்ன ஆயிடுச்சு, எழுபத்தொன்னுலாம் வரும்போது ம மறப்போம் மன்னிப்போம், நேரு மகளே நிலையான ஆட்சியை வருக, நிலையான ஆட்சியை தருக, இப்படியெல்லாம் வந்தது. அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வாஜ்பாயோட கூட்டணி. அப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல பஞ்சாப் படுகொலை, இது குஜராத் படுகொலை நடந்த போது கூட்டணி. அதனால மத்தியில பிஜேபி இருக்கும் போதெல்லாம் திமுக ஆட்சியில பங்கு பெற்றிருக்கு, அதே மாதிரி காங்கிரஸ்ல பங்கு பெற்றிருக்கு. இப்படி இருக்கும்போது விஜய்க்கு வந்து கரூருக்கு முன்னே கரூருக்கு பின்னே அப்படின்னு வரும்போது இன்னைக்கு கரூர்ல இன்னைக்கு பதினேழாம் தேதி வருவதற்கு கூட அங்க மண்டபங்கள் எல்லாம் கிடைக்கவில்லை, தங்குவதற்கு அறை தங்கும் அறைகள் எல்லாம் கொடுக்கப்படவில்லை என்ற ஒரு செய்தி இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு. ஆனா இன்னைக்கு அவர் வரவில்லை. அதனால இன்னைக்கு பார்த்தோம்னா நம்ம காணொலியில அவர் ஏன் இங்கு வரவில்லை அப்படின்னா, இன்னைக்கு சிபிஐ வந்துருச்சு. சிபிஐ வந்து ஆல்ரெடி ப்ரோக்ராம்டு. இவர் வந்துட்டு ஒரு மண்டபத்துல அந்த நாற்பத்தோரு குடும்பத்துக்கு அந்த வெகுமதி அவர் கொடுக்க ஒரு ஆறுதல் பரிசு கொடுக்குற மாதிரி அனௌன்ஸ் பண்ணது இருந்தார். இப்போ அங்கேயே வரவழைச்சு செய்யலாம் அப்படின்னு. இப்ப என்ன அப்படின்னா, இவர் யாரோடு சேர்ந்தால் நல்லது அப்படிங்கிறத ஒரு கால்குலேஷன். அந்த காலத்துல ஆஹ் கணக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, சிவராமன் அவர்கள் வந்து எழுதுவார் கணக்கு போட்டு கரெக்டா. இப்ப என்ன அரித்மெட்டிக் தான், யாரு யாரோட கூட்டணி, அது இன்று வரலும் உண்மையா இருக்கு. யாரு யாரோட கூட்டணி அப்படின்னு சேர்ந்தால் ரிசல்ட் என்னன்னு முன்கூட்டி அறுதியிட்டு பெரும்பாலும் சொல்லலாம். அப்படி சொல்லும்போது இருபது இருபத்தாறில் தமிழக வெற்றி கழகம் அதிமுக பாஜக நிச்சயமாக ஆட்சியை பிடிக்க முடியும். அப்படியே இல்லை என்றாலும் கூட திமுக தனிப்பெரும் மெஜாரிட்டி பெற்று வர முடியாது. அதனால காங்கிரஸோட சேர்ந்தா என்ன ஆகும் அப்படின்னா ஆட்சியை பிடிப்பது கடினம். அது மட்டும் இல்ல, மத்தியில நிச்சயம் பிஜேபி திரும்பவும் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. பிஜேபி மத்தியில இருக்கும்போது ஆட்சியில இல்லை என்றாலும் தமிழக வெற்றி கழகத்துக்கு பாதுகாப்பு. அதனால இப்போ என்ன நம்ம இன்னைக்கு பார்க்குறோம் அப்படின்னா, இந்த தீபாவளி நாள் அப்படிங்கிறது ரொம்ப நெசவாளர்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான நாள். நம்ம வந்து தீபாவளிக்கு வந்து தீப ஒளி, தீப ஒளி அப்படிங்கிறது இது உண்மையிலே வரலாற்று ரீதியில மகாவீரர் இறந்த நாள் தான், நினைவு நாள் தான் இது. அது வந்து புத்த மதம், சமண மதம், இதெல்லாம் வந்து இந்து மதத்தினுடைய ஒரு பகுதி என்று சொல்லப்பட்டதுனால அது இந்து பண்டிகையாக போயிடுச்சு. இதுக்குன்னு ஒரு கதை கதை உண்டு. நரகாசுரன் வதைக்கப்பட்டு ஒழிக்கப்பட்டான். அதனால வந்து தீயவை ஒளிந்து இருண்டு போய் ஒளி வந்தது, அதுதான் தீப ஒளி. நமக்கு ஒரு நாள், வடநாட்டுக்கு ஒரு நாள் இருக்கும். எதுவாக இருந்தாலும் நான் எப்படி பார்ப்பேன்னா, பொங்கல் வந்து தமிழர் திருநாள், அது உழவர் திருநாள், திருவள்ளுவர் திருநாள், காணும் பொங்கல் அப்படிங்கும்போது இந்த விவசாயத்தை நம்பியிருக்கின்ற கோடான கோடி மக்களுக்கு ஒரு திருவிழா, ஒரு நல்ல நாள் அது பொங்கல். தை திருந்தால், தை பிறந்தால் வழி பிறக்கும். அதே மாதிரி தீபாவளி வந்து டிப்ரெஷன் பீரியட், எக்கனாமிக் பீரியட்ல டிப்ரெஷன், ரிசெஷன், அந்த மந்த காலத்துல ஜனங்கள் பலகாரம்லாம் பண்ணி எண்ணெயெல்லாம் வாங்கி புத்தாடு புதிச்சு இப்படி எல்லாம் பண்ணும்போது என்ன ஆயிடுதுன்னா பணம் சர்க்குலேஷன் ஆகுது. இதை நான் எக்கனாமிக் பாயிண்ட் ஆஃப் வியூ, பொருளாதார பாயிண்ட்ல ஒரு மிக சிறப்பானது. அதே மாதிரி டிசம்பர் வரும். டிசம்பர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்துமஸ் வரும். அந்த டிசம்பர் இருபத்தஞ்சு. இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்பொழுது இந்த பீரியடு ஒரு குருஷியல் பீரியடு, ஒரு முக்கியமான பீரியடு இருந்தாலும் நமக்கு யார் வந்தாலும் வருகின்ற இதில் ஒரு நல்ல மாற்றம் வரும் இருபத்தாறில். அதனால் விஜய்க்கு முதல் பாதி சோகமான பாதி, தமிழக வெற்றி கழகத்திற்கு தீபாவளிக்கு பிறகு பிரகாசமான தீப ஒளி காலமாக அமையும் என்று என்னுடைய ஆர்வத்தை கூறி விடைபெறுகிறேன்.